ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஃபஸ்ட்டு நீடு நம்ம எல்லாருக்குமே சாப்பாடு தாங்க. சோறு தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிற நம்ம எத்தனை பேர் அந்த சாப்பாடை ரசித்து ருசிச்சு சாப்பிட்ருக்கோம். கிடைக்கிற டைமில் டிவி பார்த்துக்கிட்டோ ஃபோன் பார்த்துக்கிட்டோ சாப்பிட்டுட்ருக்கோம். நம்ம குழந்தைங்களை கூட காமிச்சு தானே சாப்பாடு ஊட்டிகிட்ருக்கோம். அந்த பிள்ளைங்களும் அப்படியே வளர்ந்துடுறாங்க. கொலை பசிமா அப்படின்ட்டு ஓடி வரோம் வீட்டுக்கு. அந்த சாப்பாடை அம்மா தட்டில் போட்டு கொடுக்குறப்ப ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டோ நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். எத்தனை பேருடைய உழைப்பை தாண்டி நம்ம பசி ஆத்துதுன்ட்டு நாம் யாருமே நினைக்கிறது இல்லை. அப்படியும் சொல்ல முடியாதுங்க. இந்த காலத்தில் ஐடி படிச்சுட்டு யங்ஸ்டர்ஸ் நிறையா பேர் அக்ரிகல்ச்சர் இன்ட்ரெஸ்டில் ஃபார்மில் போயிட்டு என்ஜாய் பண்ணி பண்ணுறாங்க. இப்போ என்ன தான் சொல்ல வரீங்க அப்படி தானே கேட்குறீங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தையே சொல்கிறேன் நான். பிரியாணி அப்படின்னு சொன்ன உடனே செல்ஸ் எல்லாம் செம அலர்ட் ஆகிடுது இல்லை? அந்த மாதிரி தான் நம்மளுடைய அஞ்சு சென்ஸும் கனெக்ட் ஆகிற விஷயம் நம்ம சாப்பிட்ற ஃபுட்டுங்க. நம்ம அந்த ஃபுட்டை சாப்பிட்றப்ப கண்ணால் அதை பார்த்துட்டு எவ்வளோ ஒரு க்ரியேட்டிவ் கலர்ஸில் இருக்குது அப்படின்னு என்ஜாய் பண்ணணும். சாப்பிட்றப்ப எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேஸ்ட் பட்டு நல்லா என்ஜாய் பண்ணும். ரசித்து சாப்பிட்றப்ப வர்ற சவுண்டில் நம்மளுடைய காதுகள்லாம் ரொம்ப ஷார்ப்பாக அதை கவனிக்கும். செம்ம பசியில் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நம்ம அப்பாடா அப்படின்னு உட்கார்றப்ப எவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்குது இல்லைங்க. அது மாதிரி ஸ்மெல்லு, நம்ம எங்கே போனாலும் அந்த ஃபுட்டுடைய ஸ்மெல் நமக்கு வந்த உடனே அப்படியே பசி அப்படியே கப கப கபன்னு எடுக்க ஆரம்பிச்சதில்ல நமக்கு. அதுதாங்க சொல்ல வரேன். என்ன தான் சாப்பிட்றோம் அப்படின்னு தெரியாமல் சாப்பிட்றதுக்கு நீங்கள் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்களும் ஹாப்பியாக இருக்கலாம், ரொம்ப நாள் நீங்கள் வாழலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஒரு வேளையாவது நிம்மதியாக பொறுமையாக ஒரு பத்து நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி நாம் சாப்பிட்லாமே. அடுத்த தடவை நீங்கள் சாப்பிட்றப்ப நான் சொன்னது ஞாபகம் வரும்ல. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.